கத்தார்ல இருந்து எப்போ ஊருக்கு வந்தாலும் ஒரு முறையாவது நம்மள்ட்ட சிகிச்சை எடுக்கக்கூடிய முதல் நிலை கிளைண்ட் இவங்க. ஊருக்கு எப்போ வெக்கேஷன் வந்தாலும் ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை, டீடாக்ஸ் ட்ரீட்மெண்ட், கழிவு நீக்க சிகிச்சை, முழு உடல் பரிசோதனை செய்வதற்கு பதிலாக முழு உடல் கழிவு நீக்க சிகிச்சை செய்வது மிக மிக சிறந்தது. டெஸ்ட்டுகள் எடுத்தாலும் நம்மளுக்கு மன ரீதியாக நிறைய பிரச்சனைகள், பயம் வரும். அது மூலியமா ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா, அதுக்கப்புறம் மறுபடியும் சிகிச்சை எடுக்க வேண்டியது இருக்கும் பிரச்சனைகள் இருந்தா. அதுக்கு டைரக்டா எந்த ஒரு செலவினங்களும் இல்லாம சிகிச்சைக்கு மட்டும் செலவு செய்து சிகிச்சை எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலன் அளிக்கக்கூடிய சிகிச்சை ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை. இந்த கிளைண்ட் சொல்லும் போது மசில் ஸ்டிஃப்னஸ், மசில் இருக்கும், உடம்புல ரத்த ஓட்டம் சீராகக்கூடியதை நான் நல்லா ரியலைஸ் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உடம்புல இருக்கக்கூடிய heart, kidney, pancreatic, spleen, intestine, small intestine சொல்லக்கூடிய எல்லா உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள், 100க்கும் மேற்பட்ட நோய்களுக்கு இந்த ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மூலியமாக மிகப்பெரிய விடுதலை அளிக்கக்கூடிய, பலன் அளிக்கக்கூடிய அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. 1000க்கும் மேற்பட்ட நன்மைகள் உடம்புல பயக்கக்கூடிய மிகச்சிறந்த மருத்துவ சிகிச்சையாகும்.